வணக்கம். இன்று பகழிக்கூத்தரின் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழில் வாரானை பருவம் இந்த விருத்தத்தை பாடியவர் திருமதி மல்லிகா ராஜாராமன் அவர்கள்.
பேராதரிக்கும் அடியவர் தம் பிறப்பை ஒழித்து பேராதரிக்கும் அடியவர் தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமாள் பெருமாள் பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமாள் எல்லோ வேளாள சேரார் நிருதர் குலகல சேரார் நிருதர் குலகலகா சேவல் கொடியாய் திருச்செந்தூர் தேவாங்க தேவர் சிறை மீட்ட செல்வா என்று உன் திருமுகம் பாராதிருந்து முளைத்தாயற் பரவி புகழ்ந்து விருப்புடன் அப்பா அப்பா முருகப்பா முருகப்பா என்று வா வா முருகா வா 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 என்று வரவழைத்தால் வாராதிருப்பதேனோ முருகா வாராதிருப்பதேனோ வாராதிருக்க வழக்குமுண்டோ வடிவேல் முருகா வடிவேல் முருகா வருகவே. வளரும் களப குறிஞ்சி முனை வள்ளி கணவா வள்ளி கணவா வள்ளி கணவா வள்ளி கணவா வருக வருகவே வள்ளி கணவா வருக வருகவே வள்ளி கணவா வருக வருகவே.